திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 10. அதிகாலையில் தன்னுடைய தொழுகையை முடித்துக்கொண்டு கீழே இறங்கி வந்த ஜஸ்மினை எதிர்கொண்ட சிவகாமி, ஏண்டா இவ்வளோ சீக்கிரம் எழுந்துட்ட, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு என்றாள். இல்லம்மா, எனக்கு சீக்கிரம் எழுவது பழகிவிட்டது, எனக்கு இதற்கு மேல் தூக்கம் வராது என்றாள். அன்றும் ஆவலுடன் சிவகாமி போடும் கோலத்தை ரசித்தவள் பார்வதி அம்மாவுடன் தோட்டத்துக்கு சென்று அவருக்கு பூ பறித்து உதவி செய்து கொண்டிருந்தாள். ஜஸ்மின் அருமையாக பூ தொடுப்பாள். பார்வதி அம்மாளுக்கு வேறு யாரும் பூ தொடுத்தால் ஒத்துக்கொள்ள மாட்டார். அவருக்கு அவரே தொடுத்து சாமிக்கு போட்டால்தான் பிடிக்கும். ஆனால் ஜஸ்மின் ஆசையாக கேட்டதும் அவருக்கு மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. அவளை பூ தொடுக்க சொல்லிவிட்டு அவர் சாமி அறையை சுத்தம் செய்தார். அவர் வந்து பார்த்த பொழுது இவ்வளவு அழகாக மலர் தொடுத்து அவர் பார்த்ததே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு அவள் அழகாக கட்டி வைத்திருந்தாள். சிவகாமி சுந்தரியை அழைத்து மாலையை காட்டி பூரிப்படைந்தாள். அந்த சந்தோஷத்தோடு சென்று பூஜையை செய்ய ஆரம்பித்தாள் பார்வதி பாட்டி. அன்று மாலை அனைவரும் தோட்டத்தில் அமர்ந்து டீ சமோசா சாப்பிட்டு கொண்டிருந்தனர். தொழில் விஷயமாக பேச்சு நடந்து கொண்டிருந்தது. பிறகு ஜஸ்மின் கல்லூரியை பற்றி சிவனேசன் கேட்டார். அது மகளிர் கல்லூரி தான்ப்பா, அனு காலேஜ் செல்லும் வழியில் தான் இருக்கு. அதனால் ஜஸ்மின் அணுவோடு காலேஜ் போயிட்டு வந்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றான் கிருஷ்ணா. ஐ, அப்போ எனக்கு ஜாலி தான் ஜஸ்மின், நம்ம காலேஜ் முடிஞ்சதும் நல்லா ஊர் சுற்றலாம் என்றாள் அனு. அடி வெளுத்துடுவேன், ஒழுங்கா வீடு வந்துடணும் என்றாள் சுந்தரி. உனக்கு ஏன்மா வயித்தெரிச்சல், வேணும்னா சொல்லு, நாம 3 பேரும் சேர்ந்து சுத்தலாம் என்றாள் அனு. ஆமா ஜஸ்மச்சி, உன் எல்லா சோளும் எங்கே வாங்கின? எங்கள் ஊரில் உள்ள கடையில் தான். ஏன் அனு என்றாள் ஜஸ்மின். உன்னுடைய சோல் எல்லாத்துக்கும் ஓரத்தில் சூப்பரான எம்ப்ராய்டியன் ஒர்க் இருக்கே, அது ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு அது மாதிரி வாங்கணும் ஆசையாக இருக்குது, அதுதான் கேட்டேன். அதுக்கு என்ன, உன்கிட்ட உள்ள சோலை கொடு, நான் உனக்கு போட்டு தாரேன் என்றாள் ஜஸ்மின். அப்போ உனக்கு எம்ப்ராய்டியன் தெரியுமா என்றாள் அனு. ஆமாம் அனு, அவள் எம்ப்ராய்டியன் சூப்பராக பண்ணுவா, உன்னை அப்படியே போட்ட எடுக்கிற மாதிரி எம்ப்ராய்டியன் பண்ணுவா என்றார் ஜெசிரா. வா, என்ன சொல்கிறீங்க ஜெசிராமா, என்ன மாதிரியே பண்ணுவாளா? ஆமாண்டா ஜஸ்மின், சூப்பராக எம்ப்ராய்டியன் பண்ணுவா. கிருஷ்ணா ஜஸ்மினை பார்த்து கொண்டே இருந்தான். மேக்கப் போடாமல் இயல்பாக இருக்கும் ஜஸ்மினை யாருக்கு பிடிக்காமல் போகாது. அவளுக்கு சுருள் முடி, காதோரம் சுருளு முடி அழகாக காற்றில் பறக்க, சோலை இருவிரல்களால் இழுத்து விடும் அழகு அவளின் கண்கள். அப்பப்பா, கிருஷ்ணாவுக்கு கண்களை அகற்ற முடியாது போனது. அப்போ சரி, நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சோல் ஒன்று தாரேன், நீ எம்ப்ராய்டியன் பண்ணிக்கொடு, காலேஜ் போட்டுட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸை வெறுப்பேத்துறேன் என்றாள் அனு. சட்டென்று கிருஷ்ணாவை பார்த்தவள், இந்த அண்ணாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஜஸ்மினை பார்த்தாலே சிலை ஆகிறான்? நம்மக்கிட்ட வராமலா போயிடுவான், அப்போ பார்த்துக்குவோம் என்று மனதில் நினைத்தாள். அண்ணா என்று உரக்க அழைத்தவள், நீ சரி இல்லையே இப்போதெல்லாம், எப்போ பார்த்தாலும் ஏதோ கனவுலேயே இருக்கிறியே, என்ன விஷயம், தங்கச்சி கிட்ட சொல்லு, எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் என்றாள். அனைவரும் கிருஷ்ணாவை பார்த்தார்கள். அவன் சிரித்து சமாளித்து கொண்டே, ஏய், வாடு, எல்லாரையும் கலாய்ச்சது பத்தாதுன்னு இப்போ என்னையும் கலாய்க்கிறியா? என்ன செய்கிறேன் பார் என்று எழுவதற்குள் அனு ஓடி போய்விட்டாள். மறுநாள் அனைவருக்கும் ஜெசிரா பிரியாணி போட்டு கொடுத்தார். கிருஷ்ணாவுக்கு ஜமால் மாமா ஞாபகம் வந்து விட்டது. அவரின் பிரியாணி மாதிரி அவன் எங்கேயும் சாப்பிட்டதே இல்லை. அவர் என்னதான் அப்படி போடுறாரோ தெரியல, அவ்வளவு சூப்பராக இருக்கும். என்னதான் போடுறீங்கன்னு கேட்டால் அன்பு என்று சொல்லி சிரிப்பார். அவனுக்கு நண்டு சாப்பிட தெரியாது, மீன் முள் எடுத்து சாப்பிட தெரியாது. அவர்தான் ஊட்டி விடுவார். சாப்பாட்டை எப்படி ரசித்து மதித்து சாப்பிட வேண்டும் என்பதை அவரிடம்தான் அவன் கற்றுக்கொண்டான். கடைசியாக அவர் சந்தித்த பொழுது கூட அவர் பிரியாணி செய்து ஊட்டி விட்டு தான் ஏர்போர்ட் கிளம்பினார். அவன் கண்கள் கலங்கியது. அவன் அறைக்கு சென்று விட்டான். ஜெசிரா அம்மா தான் பிரியாணி எடுத்துட்டு போய் ஊட்டி விட்டார். அன்று முழுவதும் கிருஷ்ணா அவன் அறையை விட்டு விட்டு வெளியே வரவில்லை. அந்த பெயிண்ட் ஊட்டி அளித்த புகைப்படத்தை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே படுத்திருந்தான். நம்ம ஏன் மாமா அந்த இறைவன் பிரித்தான், மறுபடியும் வந்துடு மாமான்னு மனதுக்குள் வேண்டினான். திங்கட்கிழமை ஜெசிரா, அன்சரி, சிவனேசன், கிருஷ்ணா, ஜஸ்மின் அனைவரும் சென்று அவளுக்கு காலேஜ் அட்மிஷன் போட்டாங்க. காலேஜ் ஒரு வாரம் கழித்தே திறப்பதாக சொன்னார்கள். அனைவருக்கும் காலேஜ் பிடித்திருந்தது. அன்று மாலையே ஊருக்கு கிளம்பினார்கள் அன்சரியும் ஜெஸ்ராவும். குழந்தைகளை விட்டுட்டு வந்து இருப்பதால் இதற்கு மேல் தங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்மினுக்கு கஷ்டமா இருந்தது. அவளும் ஜெஸ்ரா இருந்ததால் இவ்வளவு நாள் தெரியல. இன்று யாருமே இல்லாதது போல் இருந்தது அவளுக்கு. மாலை பொழுது அவள் அறையில் அழுதாள். அனைவரும் சமாதானப்படுத்தியும் அவள் அழுகை குறையவில்லை. கிருஷ்ணா, அன்சரி ஜெசிராவை ட்ரெயின் ஏற்றி விட சென்று விட்டான். அனு வந்து பிறகே ஓரளவு சரியானாள். அனு அவளை சமாதானப்படுத்தி சூடாக டீ கொடுத்தாள். அவளை தோட்டத்துக்கு அழைத்து சென்றாள். அங்கே மரத்தின் மேல் உள்ள வீட்டிற்கு சென்றனர். அங்கே ஜஸ்மின் மனதுக்கு அமைதி கிடைக்கும் என்று அனு நினைத்தாள். ஆனால் சில நேரம் மனிதர்கள் ஏன் அழுகிறார்கள் என்று தெரியாது. எதுக்கோ அழ ஆரம்பித்து எது எதுக்கோ அழுவார்கள். அதுபோல் ஜஸ்மின் ஜெசிரா போனதால் அழ ஆரம்பித்து ஜமாலை நினைத்து முகமறியாத தன் அன்னையை நினைத்து அழுதாள். அனு எவ்வளவு சொல்லியும் அவள் அழுகை நிற்கவில்லை. அனுவும் சற்று அவள் அழுது ஆறுதல் அடையட்டும் என்று அவளை தன் மடியில் படுக்க வைத்து தலையை தடவி கொண்டிருந்தாள். எனக்கு மட்டும் ஏன் அனு இப்படி ஆகுது? எங்க உம்மாவை நான் பார்த்ததே இல்லை. வாப்பா தான் உலகம்னு வாழ்ந்தேன். இப்போ வாப்பாவும் இல்லை. ஏன் என்னை இப்படி அல்லாஹ் சோதிக்கிறான்? ஜெசிரா அத்தை போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாழ்க்கையே ரொம்ப பயமா இருக்கு அனு. இங்கே உங்க கூட எல்லாம் இருக்கிறது பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களுக்கு எல்லாம் கஷ்டத்தை கொடுக்குறேனோன்னு தோணுது. எனக்கு உங்க எல்லோரையும் பாரமாக இருக்கிறேனோ என்று மனசுக்கு வலிக்குது அனு. நானும் எங்கள் வாப்பா கிட்ட போயிடலாம்னு போல இருக்கு அனு. அடி வாங்குவ இப்படியெல்லாம் பேசுனா. ரொம்ப நல்லா இருக்கு உன் பேச்சு. நீயா எங்களுக்கு பாரம்? இப்படியெல்லாம் யோசிக்க கூடாது ஜஸ்மின். நீயும் எனக்கு ஒரு பேத்தி தான். ஜமால் என் புள்ளைய உன்னை போய் நாங்கள் அப்படி நினைப்போமா?
என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க? கண்ணை தொடச்சிட்டு முதல்ல எழுந்து வா, சாப்பிடலாம். ஜமாலுக்கு அழுகிறதே பிடிக்காது. எழுந்து வான்னு சொல்றேன்ல என்றார் பார்வதி பாட்டி. வா ஜஸ்மச்சி, பசி உயிர் போகுது. இங்கே வரும்போதே அம்மா செஞ்ச பூரி கிழங்கு வாசம் வந்தது. இருந்தாலும் என் மச்சிக்காக மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு வந்தேன். இதுக்கு மேலே முடியலை மச்சி, வந்துடு ப்ளீஸ். குழந்தை மாதிரி கேட்ட அணுவை பார்த்து சிரிப்பு வந்தது ஜஸ்மினுக்கு. அப்படியே சிரிச்சிட்டா. ஏன் மச்சி வா மச்சின்னு சொல்லிட்டு அவளை அழைத்து கொண்டு இருவரும் வீட்டுக்கு வந்தனர். அங்கு அனைவரும் சாப்பிடாமல் இருந்தனர். ஜஸ்மினை பார்த்து அவள் அழுது இருப்பதை தெரிந்து கொண்ட கிருஷ்ணா கண்கள் சிவந்து வீங்கியிருந்தது. அவன் மனம் ஏனோ கலங்கியது. ஜமால் மாமாவின் இழப்பு நமக்கு இப்படி வலிக்குது என்றால் ஜஸ்மினுக்கு எப்படி இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. அவளுக்கு இனி துணையாக இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும் அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டான். அவன் வருங்காலத்தில் எப்படிப்பட்ட துணையாக மாறப்போகிறானோ. ஜெசிரா அம்மா இல்லாததால் அனு ரூம்ல படுத்துக்கிட்டே ஜஸ்மின் அனு அவளை கட்டுப்பிடித்து கொண்டு தூங்கினாள். ஜஸ்மினுக்கு கூச்சமாக இருந்தாலும் அனு காட்டும் அன்பு அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. இவளும் அவளை அணைத்தே தூங்கினாள். இவர்களை பார்ப்பதற்காக வந்த சிவகாமி இவர்கள் இருவரும் உறங்குவதை பார்த்து சந்தோஷமாக சென்றார்.